அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு என்னுடைய முகநூல் சொந்தங்களை முகநூல் வாயிலாக சந்திப்பதில் பெருமை அடைகிறேன். தொடர் தேர்தல் பணிகளின் காரணமாக உங்களை சந்திப்பதில் சில தொய்வுகள் ஏற்பட்டிருந்தாலும் இன்றைக்கு நம்முடைய கனவு ஒன்று நிறைவேற்றப்படும் என்பதை மத்தியில் ஆட்சி அமைக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் மூலமாக ஒரு வார்த்தை வந்தது. அந்த அடிப்படையில் உங்களுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்கிற முகத்தான் தான் இங்கே வந்திருக்கிறேன். இன்றைக்கு காங்கிரசின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிற தேர்தல் அறிக்கையில் நீட் தேர்வு இந்தியா முழுக்க தேவைப்படுகிற மாநிலங்களில் ரத்து செய்யப்படும் என்று சொல்வது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் நீட் தேர்வுக்கு நிரந்தர விலக்களிக்கப்படும் என்று ராகுல் காந்தி அறிவித்திருக்கிறார். இந்தியாவிலேயே நீட் தேர்வுக்கு எதிராக முதல் முதலில் குரல் கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். தலைவர் கலைஞர் அவர்கள் நீட் எந்த வடிவில் வந்தாலும் எதிர்ப்போம் என்று அறிக்கை கொடுத்தார். அந்த அடிப்படையில் பல மாற்றங்கள் வரப்பட்டது. ஆனால் மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிற பாசிச வெறிபிடித்த இந்த பாஜக ஆட்சி நம்முடைய தமிழர்களை பார்த்து, தமிழ் சொந்தங்களை பார்த்து, தமிழ் பிள்ளைகள் இனிமேல் எந்த வகையிலும் படிக்கவே கூடாது என்கிற அடிப்படையில் அவர்கள் நம்மை மட்டுப்படுத்த வேண்டும், நம்முடைய மருத்துவ கல்வி கனவை நிராசையாக வேண்டும் என்கிற அடிப்படையில் அவர்கள் தொடுத்த போர் இன்றைக்கு ராகுல் காந்தி அறிவித்திருக்கிறார். நீட் தேர்வு என்பது நிரந்தர விலக்களிக்கப்படும் என்று. மிக்க மகிழ்ச்சி. இதற்கு மூல காரணம் நம்முடைய இயக்கத்தினுடைய நான்காம் திராவிட பேரரசர் அண்ணன் தளபதி அவர்கள்தான். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையில் நீட் தேர்வு நிச்சயமாக நீக்கப்படும் என்று சொன்னார்கள். ஆனால் அதிமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில் வலிக்காமல் வலியுறுத்துவோம் என்று வலியுறுத்துகிற போக்கையே தான் கடைபிடித்தார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் நீட் தேர்வை நிச்சயம் நாங்கள் நீக்குவோம் என்று சொன்னோம். இங்கே தமிழகத்தில் தளபதி அவர்களுடைய தலைமையேற்றிருக்கிற காங்கிரசும் இன்றைக்கு அந்த நிலைப்பாடை எடுத்திருக்கிறது. நிச்சயமாக நீட் தேர்வு விலக்கு நிச்சயம். அனிதாவினுடைய கனவுகள், அந்த கனவை நசுக்கிய இந்த பாசிச வெறிபிடித்தவர்களை இந்த நாட்டை விட்டு விரட்டி அடிக்க வேண்டும். பாஜக RSS சூழ்ச்சியை நாம் விரட்ட வேண்டும் என்று சொன்னால் வாக்களியுங்கள் உதயசூரியனுக்கும் கை சின்னத்திற்கும். அருவாள் சுத்தியல், பானை, இந்த நான்கு சின்னங்களும் நம்மோடு இருக்கிற அனைத்து கூட்டணி சொந்தங்களும் நிச்சயமாக கதிரருவால் உள்ளிட்ட எல்லா சின்னங்களும் நாடாளுமன்றம் செல்ல வேண்டும். மனிதநேயத்திற்கான ஆட்சியை கொடுக்க வேண்டும். அது தளபதி அவர்களுடைய வழிகாட்டுதலில் ராகுல் காந்தி நிச்சயம் நமக்கு தருவார். நல்லதே நடக்கும், நம்புவோம். வாக்களியுங்கள். நீட் தேர்வை விலக்களித்து விரட்ட ராகுல் காந்தி தயாராக இருக்கிறார் தளபதியின் தலைமையில். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.